எங்களை வந்து கேலி செய்து அநியாயமாக்குற ஒரு ஒரு நபருடைய முடிவை வந்து நேற்றைய தினம் உங்களை பகைக்கிறவர் வந்து அவருடைய முடிவு எப்படி போயிருக்குன்றதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல. இவ்வளவு எதிர்ப்புகள் தானே வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் எங்களுக்கு தீங்கு வராது என்று சொன்னால் எங்கள்ட உள்ளத்தை வந்து கடவுள் பார்க்குறார். நீங்கள் வந்து பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தட்டை கருத்தும் வெளிநாட்டுக்காரரோட இவங்க பயணிச்சுட்டே இருக்கிறாங்க. எல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறார், பாருங்க பாருங்க என்ன எஸ்கே எஸ்கே அவங்க வந்து நாங்கள் இப்போ என்ன செய்யும்போது சொல்லணும்னா உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் பழகி பார்த்தா தான் தெரியும். வெளியில இருந்து வந்து எதிர்மறையான ஒரு சுயநலத்துக்காக மட்டுமன்றது அது ஆணித்தரமாக தெரியுது. நீங்கள் சாருக்கு வந்து ஒரு ஜொலியான ஒரு டைம் எஸ்டர்டே நேற்று நடந்திருக்குது. கொழும்புல ரெண்டாவது அப்போ அங்கே தலை வந்து சரியான வேலை வீட்டில் சங்கடப்படுத்தி பார்க்கணுன்றது விருப்பமே இல்லை. அப்படியான ஆத்மாக்களுக்கும் வந்து சமாதானம் நிற்கிற நேரத்துல நாங்கள் இந்த கைப்பட சமைச்சு சாப்பிடுவோம்.
அதுபோக நாங்கள் எங்களை இருந்து சம்பளம் தரணும்னாலும் எங்களை இருந்து சம்பளம் இல்லையம்மா.
அப்படி அவ்வளோ டேஸ்டாக சாப்பாட்டை பார்த்தீங்களா? வெள்ளை சோறு, பருப்பு கறி, தக்காளி பழ சம்பல், விளமீன் குழம்பு, முட்டை அவியல், அப்புறம் வந்து விளமீன் தலை எடுத்து வச்சு. ஓகே, இன்னைக்கு ஒரு பிடி என்னுடைய சாப்பாட்டை பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே இன்றைக்கு கிழமை நான் சாரும் பசி இருக்காது உண்மையாக சொல்கிறது உண்மையாண்டு உண்மை கதை. நேரம் பன்னெண்டரை வந்து நான் வல்லனமாக சமையலை முடிச்சிட்டேன். காலையிலேருந்து இப்போ இந்த சாப்பாட்டுக்கு நான் வந்து கை வைக்கும் வரைக்கும் காலையில் குடித்த டீ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய வரைக்கும் என்ன காணொலியை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொழும்புல ரெண்டாவது அப்போ அங்கே தலை வந்து சரியான வேலை வீட்டில் சரியான ஒரு டீயை குடிச்சிட்டு டீ எனக்குள்ளேயும் ஒரு தாகம் என்ன சொன்ன இன்றைக்கி நானாக சமைச்சு அம்மா சொல்லியிருந்தேன் இப்போ எங்களை வந்து விளமீன் சீசன் உண்டு, அதாவது வந்து விளமீன் எப்பவுமே குழம்புக்கு டேஸ்ட் தானேண்டு. சரி என்னப்போ என்னை வேலையெல்லாம் முடிச்சிட்டு பட்டன்னு ஒரு சூடான சமையலாக ஆ விளமீன் குழம்பு கொஞ்சம் வதக்கி வச்சு நான் வெந்தயமெல்லாம் போட்டு தக்காளி சம்பலும் மீன் குழம்பும் அவ்வளோ டேஸ்டாக இருக்குது.
என்னதான் போய் வெளியில் சாப்பிட்டாலும் நான் சமைச்சு இப்படி சாப்பிட்ற ஒரு கைப்பக்குவமும் அந்த டேஸ்ட்டு எல்லாம் இனிமேல் எப்படி போய் வெளியில் சாப்பிட்டாலும் இது வந்து இது கொடுக்குமான்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்டாக இல்லை. சாப்பாடும் சூடு, வயிறும் கேர் கேரன் இருக்கு, அப்படி பசி. எனக்கு வந்து காலையில் மிகவும் சாப்பாடு செய்ய டைமே இல்லை. இப்போ நல்லா இருக்குதான். மழை காலமாக இருந்தாலும் என்ன என்ன சொல்கிறது, மீன் எவ்வளோ வேணாமே மரக்கறி அவ்வளோ விலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ விலை மீன் வந்து ஆயிரம் ரூபா. ஆனால் கால் கிலோ கத்திரிக்காய் விலை என்ன தெரியுமா? இருநூறுவா. மீன் குழம்பு தக்காளி பழம் சம்பளமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க. விலை மீன் தலை இதையும் வந்து அப்படியே வடிவாக உடைச்சி சூப்பி சாப்பிட்டா அப்படியே நல்ல ஒரு பரிபூரணமான மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டு திருப்தியாக இருக்கும். ஓகே, இன்றைய தினம் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிற விஷயங்களை பார்ப்போம். என்ன சொல்லுது கறி சோறுலாம் உடும்பு குட்டிக்கு வச்சுட்டு சாப்பிட அப்புறம் வந்து சுவாசுக்கு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட ஆள் வந்து தெரியும்.
இல்லை,
காலையில் சொன்னார் போக வேண்டிய ஒரு முக்கியமான ஆஃபீஸுக்கு என்ன ஆஃபீஸு கொண்டு போயிட்டு வந்தால் நான் நிற்கிறேன். அப்போ எப்படி நாங்கள் இல்லாத நேரங்களில் அவங்களோட பொழுதுபோக்கள் எல்லாம் இருக்குது.
அதுதானே ஆகும்.
ஏ சொல்லுவீங்க, அடிக்கடி சொல்லுவீங்க பச்சை பாலை நேற்று என்ன பேப்பர் அப்படியே காத்தால.
அங்கே போய் இல்லை, காலமேல அங்கே இந்த பத்தனை கூடாது.
ஆ
அங்கே வந்து கொஞ்சம் நிறைய டிவி பார்க்கலாம்.
டீ பார்க்கலாம் கொஞ்சம்
அங்கே இருந்து வெளியே கூட கொஞ்சம் வரும். இங்கே இருந்து ரெண்டு மணி பார்த்து ரெண்டு ஒரு மணி படம் வந்து அப்படி.
அப்படியே. ஓ நாங்கள் இரவு இங்கே வரவே ரெண்டு மணி ஆச்சுது. ஆனால் நாங்கள் போன கொண்டு டப்பா ஆன்சர் பண்ணிட்டார். ஏன் அப்படி டிவி பார்த்துட்டு இருந்தீங்களா?
சரி, அந்த நான் நானும் நடக்கிறேன் போனேன்.
ஆ பக்கத்துலேயே ஃபோனை வச்சுட்டு அலர்ட்டாக தான் இருக்கிறேன் ரெண்டாயிரம். ஆ உண்மைக்குமே என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அதாவது வந்து ரெண்டு கறியாக இருந்தாலும் ஒரு எனக்கே நல்ல ஒரு திருப்தியான சாப்பாடை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. என்ன இன்றைக்கு இங்கே நின்று சமைச்சு சாப்பிட்றேன், நாளைக்கு என்ன எப்படி அமையுதுன்னு சொல்லிக்குள்ள நான் நிற்கிற நேரத்துலனா நாங்கள் இந்த கைப்பட சமைச்சு சாப்பிடுவோம்.
அதுபோக நாங்கள் எங்களை உள்ளேருந்து சம்பளம் தரணும்னாலும் எங்களை உள்ளேருந்து சாப்பிடணும் இல்லையம்மா.
அப்படி ஆமாண்ணே.
சம்பளம் தரணும்னாலும் எங்களை உள்ளேருந்து இப்போ கடையில் என்ன சம்பளம் தரணும் நாங்கள் வந்து கற்று வந்த மாட்டாங்க.
கேட்டால் தர மாட்டாங்க.
தன்னால எங்களுக்கு அதை செய்கிறார், நாங்கள் செய்து சாப்பிடணும்.
சரி, இந்த தினம் பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொன்னால் முதலாக சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா சொல்லிட்டு அண்ணாவியர தேர்வர்களும் இருந்தாலும் இந்த பார்த்துக்கொள்ளலாம். ஆனே இன்றைய தினம் சொல்லணும். என்னன்னா வருஷ இறுதியாக வந்துட்டு இப்போ நீங்கள் கிட்ட விட்டு வந்து எவ்வளோ காலம் ஆயிட்டு? மூணு மாதம்
ஆவணி விட்டது எப்படி சாத்தியமாக அஞ்சு மாதம் ஆவணி மாதம் இந்த சனி ஆடியாக வந்து
நாலு. ஏ நாமணி வந்தீங்களா? சன்னதியார் காவடியால வந்ததுதான் இறைக்குள்ள உண்மையாக தானே. இப்போ நல்ல என்ன சொல்றது சந்தோஷமான நல்ல பூரிப்பாக தானே இருக்கிறேன். ஓகே, அதான் வேணும், நல்ல விஷயம். ஏன்னா ஏராசன அதுக்குரிய பேர் ஏராசன ஏராஸ் தான் நாங்கள் கூடுதலாக அண்ணாவியார் தான் பழக்கப்பட்ட பேராக இருக்குது கூப்பிட்றதாங்க. சாப்பிட்ற விதத்தை பார்த்தீங்களா அப்படி இது சாப்பிட்றாருன்னு?
கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். அதுக்காக எப்படி அப்படி
ஆ ஆ சில பேர் ரெண்டு சொல்ல இப்படியே எடுத்து போட்டு மூணு சுழட்டு சுழட்டிட்டு போட்டுட்டே இருப்பேன்.
எதுக்கும் ஒரு டிசைன் ஒன்று இருக்குது.
டீசென்ட் ஒன்று இருக்குது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உன்னை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ரெண்டின் கோமில் தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் வந்து வீட்டில் தான் இருந்து அது ஒரு சில விஷயங்களை தான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ அப்போ வீட்டில் இருந்ததுன்னா திடீர்னு தென்னை மரத்துக்குள்ள என்ன கதைக்கிறீங்க அந்த மாதிரி ஒரு சில கேள்வி வேறு பாருங்க. உண்மைதான், தென்னை மரத்துக்குள்ள தான் சரியாக வந்து அது பொட்டா இல்லை நீ கிளைக்கிறேன்னு கதைச்சிட்டு இருக்கேன். ஆனாலும் ஒரு நம்பிக்கை என்னன்னு சொன்னால் தேங்காய் இந்த டைம் விழாதுன்னு சொல்லிட்டு என்ன நான் வந்து நல்லது தான் செய்கிறேன். அதுக்காக வந்து விதண்டாவாதமாக நிற்கல, ஒரு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு நான் போயிடுவேன். இந்த நேரமே நான் இதில் வந்து காய்ச்சிட்டு இருக்கேன்னு சொன்னால் உள்ளுக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாவியார் வந்து சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ அப்படி இருக்கும் அவருடைய சந்தோஷத்துக்கு வந்து நான் இடையூறு பண்ணக்கூடாது என்றதுக்காக தான் நான் இந்த நேரம் வந்து நான் வெளியில் பேசிகிட்டு இருக்கேன் உங்களோட. ஸோ என்னென்னு சொன்னால் எங்களுடைய நோக்கம் வந்து எப்போவுமே வந்து மற்றவரை வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், பண்ண சங்கடப்படுத்தி பார்க்கணுன்றது விருப்பமே இல்லை. அப்படியான ஆத்துமாக்களுக்கும் வந்து சமாதானமே கிடைக்காது. ஸோ அப்போ வந்து இன்றைய தினம் வந்து நான் கதைக்க போகிறது வந்து சமாதானமாக வச்சிருக்கிறது, சந்தோஷமாக வச்சிருக்கிறது அப்படியானதை பற்றி தான் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். குறிப்பாக வந்து கருப்பாடுகளை பற்றி எனக்கு நிறைய நாட்களாக எனக்கு மாசான டைம் இல்லை மக்களை. நான் என்னுடைய மனக்குமரலையும் என்னுடைய ஆதங்கத்தையும் அப்புறமா வந்து இந்த ஜொலி விளக்கு சாருவுக்கு வந்து ஒரு ஜொலியான ஒரு டைம் எஸ்டர்டே நேற்று நடந்திருக்குது. ஸோ அப்போ அதையும் பற்றி கதைக்கணும். வாங்க முதல்ல பேசுவோம். அதை பற்றி.
அது வந்து நேற்றைய தினம் எங்களுடைய காணொளிகளை பார்த்தவர்களுக்கு விளங்கி இருக்கும். அது வந்து நாங்கள் என்னென்னலாம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே நேற்றைய வரைக்கும் சரியான பிஸி. அது மட்டும் இல்லாமல் நேற்று இங்கே வந்தது கூட வந்து இங்கே பருத்துறைக்கு எங்கள் வீட்டு என்ன வந்தது இரவு வந்து என்ன நடுசாம ஒரு டெண்டரு அப்படி இருக்குமே. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தினமும் காலையில் எழும்பி எங்களோட வேலை எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு அப்புறமா வந்து உண்மைக்குமே நாளைய தினம் வந்து இருபதாம் தேதி பெரிய ஷாப்பிங் பண்ண வேண்டி இருக்குது. அப்புறமா வந்து ஒரு சில வேலை திட்டங்கள், பர்த்டே நிகழ்வு, நினைவு தின உணவு வழங்கல், அந்த மாதிரிலாம் நிறைய வேலை திட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ எங்களுக்கு கையில் கிடைச்சதே இந்த மாதத்துக்குரியதான ஒரு ஏழு எட்டு நாள் தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இப்படியான முக்கியமான வேலை திட்டங்களையும் செய்ய வேணும். ஒரு சில பேருடைய தவறான கருத்து வெளிநாட்டுக்காரர் தானே பதினாடு இவங்க அதுக்கு பின்னாலேயே திரியிறாங்கன்னு சொல்லிட்டு மக்களே, அது உங்களுடைய வந்து தவறான புரிந்துணர்வு. வந்து நீங்கள் அதுலேயும் வந்து மெயினாக என்ன விஷயத்த பார்க்கணுமென்று சொன்னால் பாருங்க, எங்களை நம்பி, அதாவது வந்து பிரான்ஸ் அனுபவக்காரனாம் அவங்க ஒரு இளமாள், அவங்களோட ஒரு சின்ன பிள்ளை, அவங்களோட பிள்ளைக்கு வந்து நாலு வயது நஜித், அந்த பிள்ளை வந்து இந்த அக்காவுக்கு பாதுகாப்பை கொடுக்குமா இல்லை தானே. பாருங்க, அவங்க வந்து அவங்களோட நாடு பிரான்ஸாக இருந்தாலும் இங்கே வந்து கைதடியில் இருக்க யார் எந்த ஒரு உறவினரோடையுமே வரையில, குறிப்பாக வந்து எங்களோட தான் வந்திருந்தவ. ஏன் எங்களை வந்து ஒரு சகோதரர் தனக்கு பாதுகாப்பு இருக்கும்னு சொல்லி உண்மைக்குமே அவங்களோட நம்பிக்கை வீண் போகாமல் நல்ல சேஃப்டியாக என்னத்தை வந்து ஒரு முக்கியமான வேலை திட்டமாக வந்தாவோ அதையும் வந்து முடிச்சு நேற்றைய தினம் வந்து நாங்கள் விட்டோம். இதுலேருந்துலாம் நீங்கள் பார்க்குறதுக்கு என்ன நினைக்கணும்னு சொன்னால், அது என்ன சொல்லுவாங்களே, கிணத்துக்கு இருக்கான தவளை தண்ணி குடிச்சானா குடிக்காவிட்டானா தெரியுமான்னு சொல்லிட்டு அது தவளைக்குத்தான் தெரியும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தட்டே கருத்தும் வெளிநாட்டுக்காரரோட இவங்க பயணிச்சுட்டே இருக்கிறாங்க. எல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன ஒரே காசை கொட்டுது அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சில விஷயங்களில் வந்து எதையுமே எதிர்பார்க்காம நாங்கள் பழகின பழக்கம், அதாவது அன்பு பாதுகாப்பு நினைக்கலாம். நேற்றைய தினம் கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, ஏன் சுபாஷ் சார் உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டீங்க. எந்த ஆங்கிளில் நீங்கள் புரிஞ்சு வச்சு கேட்டீங்களோ தெரியாது. உண்மைக்குமே எங்கண்ட வேலை திட்டங்களில் வந்து இதுவும் ஒன்றுன்னு சொல்லாமேன்னு சொன்னால், எங்களை நம்பி ஒரு சப்ஸ்கிரைபரான ஒரு அக்கா வந்து அவ எங்களை வச்ச நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வீண் போகாமல் அவங்களோட கூடவே பயணித்து இவ்வளவோ வேலை திட்டம் நேற்றே தான் அக்கா சொன்னா, அதான் வந்து அவங்கள கொண்டு போய் இறக்கினா பிறகு அவங்க அத்தானுக்கு அக்காவுக்கு இன்னும் ஒரு சில ஃபேமிலியில் இருந்தவங்க எல்லாருக்குமே நல்ல சந்தோஷமா சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு எவ்வளவு வேலை திட்டம் வந்து இதற்கு மத்தியிலே வந்து வந்தீங்க என்று சொல்லிட்டு சொன்னாங்கன்னு. இதெல்லாம் எதற்காக சொல்றேன்னு சொன்னா, உண்மைக்குமே நான் புலம்பெயர் உறவுகள்ல இருந்து சம்பாதிச்சது இதைத்தான். அதாவது வந்து என்ன சொல்றது, எப்பவுமே அவங்கள எங்களில் வச்சிருக்கிறான்னு ஒரு நம்பிக்கை வீண் போகடிக்க செய்ய மாட்டோம் நாங்கள். உள்ளுக்குள்ள வந்து நீங்க பழகி பார்த்தா தான் தெரியும். வெளியில இருந்தோண்டு எதிர்மறையான கமெண்ட்ஸுகளை மட்டும் போடுறவர்களுக்கு எதுவுமே புரியாது. அதான் சொல்லலாம் என்ன, ரஜினி இந்த படத்துல சாலமன் பாப்பையா சொன்னாங்க, வாங்க பழகி பார்க்கலாம்ன்ற மாதிரி தான் வேணும்னா நாங்களும் சொல்லலாம்னு அவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்போ அதே நேரம் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் ஆழமாக சொல்ல போகிறேன். குறிப்பாக வந்து ரன்னிங்காக கிருஷ்ணா பற்றி எத்தனையோ பேர் எவ்வளோ யூடியூப்பில் வந்து யூடியூப்பர் மேலே, அப்புறம் வந்து டிக்டாக்கில், இன்னும் புதுசு புதுசான சேனல்களில் இருந்து வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லதே பேசுகிறவங்க இருக்கிறாங்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைகளையே கூறுறா இருக்காங்க. இதுலேயும் வந்து முக்கால்வாசி குறை கூறுறது தான். அது இங்கால வந்து காவாசி பேர் நல்லது. அவங்க இது ரெண்டையும் வந்து சேர்ந்து பார்த்தா என்னன்னு சொன்னால் ஒரு சுயநலத்துக்காக மட்டுமன்றது அது ஆணித்தரமாக தெரியுது. நீங்கள் வந்து அதை மறுத்தாலும் அது எங்களுக்கு நாங்கள் புரிஞ்சு கொள்வது அது மட்டுமே எங்களுக்கு வடிவாக தெரியுது. அப்போ அந்த வகையிலையும் வந்து நான் நேற்றைய தினம் தான் நேற்றைய தினம் வந்து skvlog video பார்த்துருந்தேன். அதில் பார்க்கும்போது உண்மைக்குமே எனக்கு வந்து சரியான சந்தோஷமாக இருந்தது. பட்டாம்பூச்சி பறந்த மாதிரி இந்த நெஞ்சில. ஏன்னு சொன்னால் ஒரு நபர் வந்து கொஞ்ச நாட்களாகவே சரியான ஓவரான ஆட்டம் போட்டுட்டு இருந்தார். அவருக்கு தெரியாது வந்து என்ன சொல்றது, பொய் எப்பவுமே இருள இருக்காது, இன்றைக்கு ஒரு நாளைக்கு வெளியில தான் வரணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னா is not a robot. அவர் வந்து ரோபோ இல்லை தான், அவர் மனுஷர் தான், உணர்வுள்ள மனுஷர். அவர் சிந்திச்சு தான் அதான் வாயில சொன்ன என்ன செயல்படுத்த என்ன இப்படி எல்லாமே நடந்துட்டார். வாய்ஸ்ல மாத்திரம் சும்மா ரிமிக்ஸ் மாதிரி குரல் அப்படி ஒரு வாய்ஸை கொடுத்துட்டு, ஆனா வந்து எல்லாமே சிந்திச்சு தான் அவரை செயல்படுத்துவோம். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஃபேமிலிக்காகவே ஓப்பன் பண்ண ஒரு சேனலாக இருந்திருக்கு. மெயினாக வந்து என்னையும் அடிக்கடி குறை சொல்லி அனுப்பி போட்டிருப்பார். அப்போ எங்களுக்குள்ள வந்து ஒரு ஆதங்கம் கிட்டடியாக தான் நான் வந்து கொஞ்சம் குறைச்சிருந்தேன். அதையும் வந்து அவர் ஷட்டப் பண்ண முறையில் எடுத்து வந்து போட்டிருந்தார். இன்றைக்கு வந்து ஷட்டப் பண்ண சொன்னாலும் அவர் தான் நல்லா அடங்கிட்டு இருக்கிறாரு. அவற்றை நோக்கம் என்னன்னு சொன்னால் அதில் கிருஷ்ணா சொல்லியிருந்தார், தன்னுடைய நோக்கம் வந்து யூடியூப்பால் வந்து இன்கம் எடுக்கிறது இல்லையா அப்படின்னு மக்களுக்கு விழிப்புணர்வான விஷயத்த சொல்லணும். ஏன்னு சொன்னால் இங்கே sk டே sk ஃபேமிலி டே தான் மக்களுக்கு விழிப்புணர்வான விஷயத்த சொல்றதுக்குன்னு அவருக்கு இருந்துச்சுதான். அப்போ அவர்கிட்ட பாருங்க, அவர்கிட்ட வந்து நோக்கம் தவறாக இருந்த நாடி அவர் வந்து எங்கேயோ போயிட்டாருன்னு. அதுலேயும் வந்து அவர் ஒரு வீடியோல சொல்றார், பாருங்க பாருங்க என்ன sk sk அவங்க வந்து நாங்கள் இப்போ என்ன செய்யும்போது சொல்லணும்னாலும் தங்களோட சேனலை வந்து மென்ஷன் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு. இது வேற அவருக்கு அப்படியும் ஒரு ஆசை இருக்கு. என்னன்னு சொன்னா அவர் சொல்ற குறைகள் எதுன்னு கேட்க நாங்கள் இந்த சேனல்காரர் தான் எங்களை பற்றி இப்படி எல்லாம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னா பெரிய சேனல்காரராக இருக்கும்போது அவர்கிட்ட பேரை சொன்ன உடனே அவருக்கு என்னன்னா வியூஸ் கோட் முழுக்க முழுக்க எல்லாத்துலேயுமே அவர் வந்து தங்கி இருக்கிறது அந்த தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான். அப்ப இத்தனை நாட்களுமா வந்து எங்கண்ட போட்டோஸை, குறிப்பா வந்து என்னுடைய போட்டோஸை நிறைய இதாக பயன்படுத்தி தம்ப்நெயில போட்டோ எல்லாம் ஒரு எத்தனையோ எத்தனையோ வீடியோக்கெல்லாம் செய்து நல்ல வியூஸ் எல்லாம் வந்துருக்கு. சரியோ? அப்ப அப்படி இருந்தும் அவற்றை அந்த ஆத்திரம் அந்த ஆவேசம் அடங்காம இப்ப எங்களுடைய இப்ப நான் இந்த தினம் கூட நான் பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொன்னா அதுக்கு வந்து பொம்மை குட்டியா போறேன். அப்ப பொம்மை குட்டியா அவர் போட்டு இப்படியெல்லாம் தம்ப்நெயிலில் போட்டோன்னா பார்த்தீங்கன்னா சடன்லியாக அவருடைய வியூஸ் வந்து குறைஞ்சிட்டு. என்ன சொன்னால் வாய்ஸும் வந்து அப்படித்தான் இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் சொங்கி வாய்ஸ்ன்னு தான் சொல்கிறேன்னா இதில் வந்து பொம்மைக்குட்டிகள் போ போட்டோம் போடக்க அப்படியே மட்டமாக வந்துட்டு. அப்போ பார்த்தீங்களா, நல்லது செய்தால் எப்போவுமே நல்லது நடக்கும். நீங்களும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு போங்க. உங்களுடைய செயல் எப்படி இருந்துச்சு? சரியான கீழ்த்தனமான செயலாக இருந்துச்சு. அப்போ நீங்கள் இன்றைக்கு இங்கே இருந்து பார்த்தீங்களா பொம்மை குட்டியெல்லாம் போட்டு இன்றைக்கு இப்படி என்ன சொல்கிறது, அதுக்காக நீங்கள் இப்படி போகணும்னு சொல்ல மாட்டேன். இன்றைக்கு சுரண்டங்க காண வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வேண்டாமன்றது தான் சொல்ல வரேன். சரிதான், உண்மைக்குமே எனக்கு நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. என்ன சொன்னால் தேவையில்லாமல் குறை கூறினவர் நாங்கள் வந்து தேவை பிள்ளைகள். என்ன சொன்னால் எலியாவின் தேவன் என் தேவன் என்று சொல்லிட்டு எலியாவையும் வந்து காகத்தை கொண்டு போசிச்சவர் நல்ல ஒரு ஆகாரத்தை கொடுத்த அப்ப அந்த தேவனத்தை வந்து நாங்க ஆராதிக்கிறோம். வந்து ஒரு கடவுளோட வார்த்தை சொல்றதுக்கு அமைய ஒரு வழியா புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியா ஓடி போவார்கள் என்றுதான். இப்ப அந்த தினம் வந்து கிருஷ்ணா அவருடைய சேனலுக்குரிய போன் பண்ணக்குள்ள சொன்ன கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது வீடியோ கிட்டேயாவும் அவர் ப்ரைவேட் பண்றதுக்கு இவ்வளவு திக்கு முக்காடி தான் இருப்பார். நல்லது செய்தால் அந்த டைம் தான் வேதவே இல்லை. இன்றைக்கும் பாருங்க, நாங்கள் தெனாவட்டா தான் தண்ணி காய்ச்சிட்டு இருக்கோம். அதுக்காக வந்து எங்களுக்கு பெருமை இல்லைன்னு சொன்னாங்க. இந்த கடவுளே சொல்றார், கெட்டர் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறேன், தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கிருபை அளிக்கிறான்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு சில வசனங்கள் சொல்லும்போது அதை நாங்கள் சொல்ற விதத்தை பார்த்து நீ சில பேர் புரிந்து கொள்ளலாம் பெருமைன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே இது ஒரு உதாரணமா எடுத்துக்கொண்டு நீங்க வந்து நல்லதையும் செய்து உங்கண்ட உங்கண்ட பாதையில நீங்க நேர்த்தியான முறையில போவீர்களா இருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து வளருவீங்கள் என்ன. அப்ப நாங்க வந்து எப்பவுமே எங்கண்ட பாதையில நேர்த்தியா நல்லதையே செய்து போறனால தான் இன்றைக்கு வந்து எங்களுக்கு sk இருந்ததுன்னா sk ஃபேமிலி பாருங்க, அவருக்கு ஒரு ஃபேமிலி நாங்கள் உருவாக்கிக்கோம். நாங்கள் எல்லாம் ஒற்றுமையே விளம்பரமே இதோட சேர்ந்து எங்கள்ட ஃபேமிலியோட வந்து பயணிக்கிறதான உண்மத்துவமான அன்புள்ளங்கள் வந்து எங்களுக்குன்றது கொஞ்சம் கூட்டமாக இருந்தாலும் அதுவே நிறைவே போதும். ஏன்னு சொன்னா சொல்லுவாங்களே, ஆயிரம் குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஆனா ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப அதே மாதிரி வந்து நிறைய நிறைய பேர் வந்து எங்களுக்காக வந்து உருவாக்கிட்டு நான் இருந்தா நல்லா உருவாகிறவர்களா இருந்தாலும் எதிரிகள் தான் இருந்தாலும் எங்களுக்குரியான நல்ல உறவுகளோட நாங்கள் பயணிச்சு கொண்டு போவோம். இது எல்லாத்தையும் தாண்டி வந்து சொல்றது சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரா வந்து இந்த சர்வ சிருஷ்டிக்குமான எஜமான் அந்த கர்த்தர் வந்து எங்களோட கூட இருக்கார். அப்ப எதுவுமே வந்து தீங்கு வார மாதிரி இருக்கும், ஆனா தீங்கு எதுவுமே எங்களுக்கு அணுகாது என்று சொன்னா எங்கண்ட நோக்கம், அதாவது வந்து எங்கண்ட சிந்தனையா இருக்கலாம், எங்கண்ட வாயின்ற வார்த்தையா இருக்கலாம், செயலா இருக்கலாம், ரெண்டு எதுவா இருந்தாலும் அடிப்படை வந்து நல்லதா தான் நாங்க நோக்கிட்டு இருக்கோமேன்னு சொன்னா நீங்க இதையே பார்த்து உணர்ந்து கொள்ளலாமே மக்களை. என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா எல்லார்ட்டையும் வந்து பணம் இருந்தாலுமே அந்த பணத்தை எடுத்து சரியான விதத்துல பயன்படுத்தாம இன்றைக்கு என்ன சொல்றது, எத்தனையோ உண்ணாச்சத்து மண்ணா போன்னு சொல்லுவாங்க, அப்படி தாண்டி இருக்கு. இப்ப நாங்க வந்து பேசிக்கா பணக்காரரும் இல்லை, இப்ப தற்சமயம் வந்து கூட உண்மைக்குமே நீங்க எதிர்பார்க்கவே இல்லை பணக்காரன் இல்லை. ஆனாலும் வந்து எங்களை கொண்டுச்சு கடவுளால பாருங்க இவ்வளவு இவ்வளவு நல்ல நல்ல திட்டங்கள் செய்யறாருன்னு சொன்னாக்கா கடவுளின் சித்தம் தான் நாங்க அந்த வாழ்க்கையில நிறைவேறுது. அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாதுன்னு.
கடவுள் செய்ய நினைத்ததை மனுஷன் தடுக்க மாத்திரம் முடியும். அப்ப அவருடைய சித்தம் தான் உண்மையில எங்கண்ட வாழ்க்கையில நடக்குது. இதுல வந்து அனாவசியமாக குறைச்சு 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 முட்டி மோதி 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 நீங்க தான் போறீங்க. தயவு செய்து நல்லதுக்காக உங்களோட நேரத்தை நீங்க பயன்படுத்தி விடுங்க, நல்லதை தான் காண்பீர்கள். என்ன ஒரு கூடாத விஷயத்துக்கு நீங்கன்னா நீங்க காணாமையே போவீங்க. அதாவது வந்து என்ன சொல்றது, நாங்க உங்களுக்கு தீர்ப்பு வழங்க நாங்க நியாயபதி இல்லை. இப்ப இந்த ஆசனத்துல இருந்து கதைச்சாலும் இதுல வந்து நான் நீதிபதியா ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்ல. ஸோ பொதுவான விஷயத்தை தான் கதைக்கிறேன். ஏன்னு சொன்னா எனக்கும் வந்து நீண்ட நாட்களாக ஆர்வம் இருந்தது நான் கதைப்போம்னு சொல்லிட்டு எனக்கு டைம் இல்லை. இந்த இதுல இருந்து அதை பற்றி கதைப்பேன். நாளையிலேருந்து கூட என்ன வேலை திட்டம். அப்போ யாருமே வந்து எதையுமே நினைச்சு பொறாமப்படாதீங்க மக்களே. இனிமேலும் வந்து எங்கள்கிட்ட ஃபோட்டோவை போட்டு அவர் வந்து போடுவாரா இருந்தால் அவர் என்ன சொல்றது, அவரை காணாமே போகப்படும். இது வந்து நாங்களும் அவருக்கு தீர்ப்பு வழங்கல. ஒவ்வொன்று ஒன்றுக்கும் ரூல்ஸ் இருக்குத்தான அந்த படிமுறையின்படி தான் அப்படி போவோம். என்னென்னு இப்போ உலகத்துல உள்ள மக்களே வந்து ஒரு ஆளை எதிர்த்தாலும் கடவுளுடைய கிருபை வந்து ஒரு ஆளுக்கு இருந்து சொன்ன சொன்னா அவருக்கு நடக்க வேண்டிய நடக்கும். இந்த பூமியில அவர் ஜீவனம் பண்ணிட்டு தான் இருப்பார், சரிதானே? அதே மாதிரி வந்து எவ்வளவு எதிர்ப்புகள் தானே வர்ற மாதிரி இருக்கும், ஆனா எங்களுக்கு தீங்கு வராது. என்று சொன்னா எங்கண்ட உள்ளத்தை வந்து கடவுள் பார்க்கிறார், சரிதான்? என்ன அவற்றை சித்தம் தான் வந்து எங்கண்ட வாழ்க்கையில் நடக்குதுன்னு சொல்லிக்க எப்படி எங்களுக்கு தீங்குகள் நடக்கும் அதை யோசிச்சு பாருங்க. இதை வந்து நானே இந்த நேரத்துல கதைக்கிறேன்னு சொன்னா நேற்றைய தினம் வந்து sk vlog காணொளி எனக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம பெரிய ஒரு படிப்பினேன, அது வந்து இது வந்து எங்களுக்கு படிப்பினேன்னு இல்லை, தீங்கு செய்கிறவர்களுக்கு ஆஹ் இப்படித்தான் இவர்களுடைய முடிவு இருக்குமென்று சொல்லிட்டு அதை மட்டும் உணர்ந்து ஒரு வாழ்க்கையில படிப்பினையா இருந்தேன்னு சொன்னா உண்மைக்குமே அந்த நபர் கூட மென்மேலும் இந்த பாருங்க, இப்ப நாங்க வருஷ இறுதியில நிக்கிறோம். அதே நேரம் வந்து ஒரு புது வருஷத்துக்கே வந்து காலடி எடுத்து வைக்க போறோம். உங்களோட தீங்கு குணங்கள் எல்லாத்தையும் ஒழித்து இதுல வந்து என்ன சொல்றதுன்னு சொன்னா வெட்கப்பட்டு போவதில்லை. நாங்க நல்ல விஷயத்துக்காக வந்து மனதை மறுரூபமாக்கினா வந்து கண்டிப்பா வந்து அதுல நோண்டி யாரும் அந்த குணமே இல்லை. அது நல்லதுதான், உங்களுக்கு நல்லது, உங்களோட சந்ததிக்கும் நல்லது. அதை மட்டும் மனசுல கருத்துல கொண்டு இந்த தினம் நான் சொல்ல வந்த விஷயத்த வந்து உங்களோட பயந்து கொண்டேன். என்ன உண்மைக்குமே வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸாக இருந்தாலும் அவங்களும் வந்து எங்களோட உறவுகள் என்ன, அப்போ நாங்கள் பேச வேண்டிய விஷயத்தையும் வந்து உங்களோட பேசத்தான் வேணும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய சில தவறான புரிந்துணர்வு இருக்குந்தானே, அதை வந்து நாங்கள் அதை தெரியப்படுத்தும் போது உண்மைக்குமே மனச்சாட்சி உள்ளவர்கள் வந்து அதை சரியான முறையில புரிந்து கொண்டு எங்களோட நீண்ட நாட்களாக பயணிப்பீங்கள். இல்லை என்று சொன்னால் ஒரு வன்முறையான கூட்டமாக இருந்தால் அது மாத்திரம்னு சொல்லி எங்களுக்கே தெரியாது. எங்கண்ட பாதை சரியான முறையில போகும்போது எங்களுக்கு வந்து கடவுளுடைய கிருபை இருக்கு, அவ்வளவுதான். ஏன்னு சொன்னால் நாங்களும் இதை கிருஷ்ணா சொன்ன மாதிரி ஏன்டா அப்பா என்னை பகைக்கிறீங்க, நானும் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி தான் நாங்களும் அதைத்தான் சொல்லுவோம். என்ன இந்த பாருங்க, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில் அதுலேயும் வந்து என்ன சொல்றது, சந்தாட்டமுடைய கிராமத்தில் ஒரு சாதாரண மக்கள் தான். பார்க்குற உங்களுக்கு வந்து எங்கண்டது கடவுளுடைய கிருபையால் கொடுத்த வரங்களால் அப்படி தண்ணும் போது இதாக இருக்கலாம். மற்றது என்னன்னு சொன்னால் ஒரு ஆவேசம், இப்படியான குணங்கள் வந்து உண்மைக்குமே பிறக்க போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது ஒழிய வேணும் மக்கள். என்னன்னு சொன்னால் ஒரு கூலி வேலை செய்தவன் மகன் வந்து படித்து நல்ல ஒரு மேதையாக வந்தால் சில பேதைகளுக்கு அது பிடிக்காது. அது எப்படி அப்படி அவர் வரலாம். அப்போ அந்த ஜெனரேஷன் அவன் வந்து கூலி வேலை செய்தவன் வந்து கூலி அவற்றை ஜெனரேஷன் வந்து அதுலேயே அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு கூலியாக வேணும், பணக்காற்ற பிள்ளை தான் படிக்கணும், படித்தவன் பிள்ளை தான் படிக்கும். தடைகளை தாண்டி அது முன்னேற முன்னேற்ற பாதைக்கு வந்தால் ஒரு கூட்டம் வந்துடும் அந்த வாழ்க்கை அந்த நபரோட வாழ்க்கையோட போராடுறதுன்னு. இன்றைக்கு இப்படித்தான் ஒரு சில பேர்ட்ட வாழ்க்கையில கூட நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் வந்து நாங்கள் உண்மையை சொல்ல நாங்கள் கடந்து வந்த பாதை நாங்கள் ஒரு நாள் நாங்கள் மறக்கவே மாட்டோமேன்னு சொன்னால் அது வெற்றிக்குரிய ஒரு வழி, அதாவது வெற்றிக்குரிய படி என்று தாண்டி சொல்லுவோம். இதை வந்து சில பேர் மறைக்கலாம் என நாங்கள் ஒரு நாளும் அப்படியே வந்து மறைக்கிறதே இல்லை. உங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் நாங்கள் வந்து எதையுமே பழச மறக்காம இருக்கிற நிலையிலையும் வந்து எல்லாரோடையும் வந்து சமத்துவமாக அன்பாக பழகுவோம் வந்து. அதனால தான் உங்களுக்கு இப்போ நான் ஏற்கனவே நேற்று இதில் சொல்லியிருந்தேன், ஒரு சில காணொளி கூட நேற்றைய தினம் கூட உண்மைக்குமே அந்த ஒரு காணொளி ஒரு அத்தாட்சியாக இருந்திருக்கும். என்னென்னு சொன்னால் எங்களை பகைக்கிற பார்த்தீங்களா, ஒரு பக்கம் நீங்கள் பகைச்சிட்டு இருந்தாலும் உங்களோட பழகுறவங்க பழகிட்டு தான் இருப்பாங்க. நான் நேற்றைய தினம் கூட இந்த வீடியோ சொல்லியிருந்தேன், நான் டென்மார்க் குமுதா அக்கா பார்க்கணும், குமுதா அக்கா பார்க்கணும்னு சொல்லிட்டு உண்மைக்குமே அந்த எங்களோட சப்ஸ்கிரைபரை நேற்று தினம் பார்க்க நேற்று ஒரு ஒரு பதினோரு மணி இருக்கும். அந்த நேரத்துலேயும் வந்து அவங்களுக்கான நேரம் செலவழித்து சந்திச்சு பார்த்துட்டு தான் நாங்கள் கூட வந்தோம். இதெல்லாம் எதற்காக வந்து சொல்லுங்க பாப்பா வேண்டும், மற்ற வீட்டு எதிர்பார்த்தண்டு இல்லை, அவங்களுக்காக நாங்கள் கொடுக்கிறதான நேரம் கூட ஒரு இதில் தங்கியிருக்குன்னு சொன்னால் ஒரு அன்பு தான். கொஞ்ச நாட்களாக நான் வந்து உங்களோட மறுபடியும் ஒரு விஷயத்த வந்து சொல்லணுமன்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நபரை பற்றி எங்களை வந்து கேலி செய்து அநியாயமாக்குற ஒரு ஒரு நபருடைய முடிவை வந்து நேற்றைய தினம் நாங்கள் வந்து பார்த்துட்டோம். ஸோ பதினாடி வந்து ஒரு பழிவாங்குதல் இல்லைன்னு சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் வந்து என்னுடையது, அதனாடி நீங்கள் அது பழி வாங்குவது எங்களுடையது இல்லைன்னு சொல்லிட்டேன். அதனால எங்கள்கிட்ட அந்த நோக்கம் இல்லை. உங்களை பகைக்கிறவர் வந்து அவருடைய முடிவு எப்படி போயிருக்குன்றதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல வந்து நான் ஒழிய மற்றபடி எங்கள்கிட்ட அந்த மாதிரியான குணம் இல்லைன்னு சொல்லிக்கொண்டு, அது எனக்கு இன்னொரு விஷயத்தையும் வந்து இந்த நேரத்தில் உங்களை உண்மையாக நான் என்ன சொல்றது, சாதாரணமாக ஒரு பொதுவான ஒரு நபரோட கூட காய்ச்சிட்டு இருக்கேங்க, எதையுமே மனசுல தென்பட்டதை சொல்லிடுவேன். அப்படி என்ன சொன்னா எப்பவுமே வந்து
என்னுடைய வாழ்க்கையில எனக்கு வந்து என்னுடைய மனச்சாட்சியான என்னை ஆட்சி செய்யறது சரியா? எனக்கு மட்டுமில்லை, யாராச்சும் கூட இப்போ நீங்கள் ஒரு படிப்பினையா இல்லைன்னு சொன்னால் இனிமே கூட நீங்கள் அதை கையாள உங்களுக்கு உண்டு உங்களுக்கு உங்களோட மனச்சாட்சி உங்களுக்கு வந்து நல்லதே செய்து ஆளுகை செய்யுமே இருந்தால் உண்மைக்குமே உங்களோட வாழ்க்கையில வீழ்ச்சி இல்லைன்றதை நான் இந்த நேரத்துல சொல்லிக்கொள்றேன். இப்போ பாருங்க, ஒரு நல்லது இப்போ நாங்கள் செய்தோன்னு சொன்னா அதெல்லாம் உங்களோட கண்ணுக்கு தெரியாது. இதுவே ஏதாச்சும் ஒரு இது வரைக்கும் நாங்கள் அப்படியா தவறும் செய்யலை. இருந்தாலும் வந்து என்ன சொல்றது, நாங்கள் ஒரு நிகழ்வுகள் சாதாரணமாக வீட்டில் செய்தால் அதை வச்சு கொந்தளிக்கிற ஜனங்கள். இப்போ அண்மை காலத்துல நான் எல்லா நிகழ்வு செய்திருந்தேன். அதில் வந்து ஒரு சுவிஸில் இருக்கிற தம்பி அவங்களோட அம்மாவுக்கு பிறந்த நாளுக்கு எங்கள்ட ஃபேமிலிக்கு தான் சாப்பிட சொல்லி காசு அனுப்பியிருந்தாங்க. நான் என்னுடைய சுய தீர்மானத்தின்படி அவரோட கலந்து உரையாடி அதை வந்து எப்படியானவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த நிகழ்வை நடத்தியிருப்பேன்றதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போ அப்படியான வந்து நல்ல சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. இது எல்லாத்தையும் மனசுல அப்படியே மறைச்சு மறைச்சு வச்சுட்டு உன்னை மனச்சாட்சிக்கு விரோதமாக வந்து சாதாரணமாக நாங்களும் எங்கள்ட ஒரு வீட்டில் ஒரு நிகழ்வு செய்தால் அது எல்லாத்தையுமே பார்த்து கொந்தளிக்குங்க. அதுக்காக வந்து உங்கள்கிட்ட இருந்து வந்து நல்ல பேர் வேணுமெண்டாக்கா நான் செய்யலை என்னன்னு சொன்னால் எங்கண்ட மனச்சாட்சி எங்களுக்கு எப்பவுமே நல்லதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ அந்த வகையில தான் நாங்கள் அதை செய்துட்டு சொல்லிக்கொண்டு பாருங்க. அப்போ அதுக்கெல்லாம் யாராச்சும் ஒரு சில பேர் ஓகே வாழ்த்துலேருந்து சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் வந்து அந்த எங்களை பற்றி தூற்றி கொண்டே இருக்க நபர் வந்து பொதுவாக தான் எல்லாம் போடணும்னு சொல்லியிருந்தா அப்படியானதெல்லாம் கதைச்சிருக்கலாம் தானே. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, ஃபுல்லாக குறை தான் கூறிட்டு இருப்பேன். ஓகே பாப்போம், இன்னும் எத்தனை நாட்கள் வரைக்கும் பொம்மை குட்டியை போட்டிருந்தாலும் அவர் குறைய கூறிட்டு இருக்க பிளான்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே மக்களை, இப்போ எனக்கும் வந்து நீண்ட நாட்களாக ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு நிறைய ஆர்வமாக இருந்துச்சு. அந்த நாள் இந்த நாளாக நிறைவேறி இருக்குது. உண்மைக்குமே நான் அதில் காய்ச்சிருந்தேன். அதாவது உங்களோட பகிர்ந்து கொண்ட விஷயங்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு இருந்தால் அது நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்கிற விஷயத்துல இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து உங்களுக்கு படிப்பினையாக எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னு சொன்னால் வருட இறுதியில் அன்னைக்கு நாடி நல்லது, அதாவது வந்து உங்களோட உள்ளத்தை வந்து நல்லதாக வச்சிருங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ மூலம் இந்த ஒரு கருத்தை தான் உங்கள்ட்ட ஒரு வேண்டுகோளாக நான் கூறிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.